எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல்ல தனிநபர் நிதி மேலாண்மை சீரியஸ்ல 4வது வீடியோ. இதுக்கு முன்னாடி இந்த சீரீஸ்ல நம்ம 3 வீடியோ போட்டிருக்கோம். முதல்ல வந்து Networth எப்படி கால்குலேட் பண்ணணும், அதுக்கப்புறம் liability to Networth வந்து எப்படி அதுல இருந்து டெரைவ் பண்ணணும், அடுத்து மூணாவது வீடியோல பட்ஜெட்ல எப்படி எது எதுக்கு எவ்வளவு பணத்தை வந்து அலோகேட் பண்ணணும் அப்படின்லாம் பார்த்தோம். இந்த வீடியோல யாரெல்லாம் முதலீடு செய்யலாம், ஏன் நாம வந்து நம்ம பணத்தை சேமிக்கிறது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு முதலீட்டு வகையில முதலீடு செய்யணும் அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதல்ல எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணலாமா, யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி எதெல்லாம் செக் பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். நம்ம முன்னாடி வீடியோஸ்ல பார்த்த மாதிரி அந்த liability to Networth ratio 1க்கு கீழே இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல தான் நீங்க ஏதாவது ஒரு முதலீட்டு வகையில முதலீடு செய்யறதை பத்தி யோசிக்கணும். இதை தான் நாம போன பட்ஜெட் வீடியோலயும் சொல்லியிருப்போம். உங்களுக்கு கடன் அதிகமா இருந்து liability to Networth ratio அதிகமா இருக்கு, 1க்கு மேல இருக்கு அப்படின்னா நீங்க உங்க பட்ஜெட்லயே 50% வந்து கடனா தான் கட்டணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். சேமிப்பு வந்து ரொம்ப 10% மினிமமா வச்சுக்கலாம். அது வந்து உங்களோட ஒரு வருஷ தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு உதவும் அப்படிங்கிறதுக்காக அந்த 10% சொல்லியிருப்போம். அதையும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள போடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயமா இருக்காது. ஏன்னா எல்லாருக்குமே இந்த ரெண்டுல ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். நாம வந்து நமக்கு இருக்க கடனை அடைக்கணுமா இல்ல ஏதாவது ஒண்ணுல முதலீடு செய்யணுமா அப்படிங்கிறது. இதை வந்து நம்ம கடன் மூலமா நமக்கு வர வட்டியவும் நம்ம முதலீடு செய்யறது மூலமா நமக்கு கிடைக்கிற லாபத்தையும் வச்சு ஒரு புரிதல்ல நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து நம்ம வீடுகள்ல பெரும்பாலும் Investment பத்திலாம் பெரிய அறிவு இல்லை அப்படின்னா கூட மக்கள் பெரும்பாலும் முதலீடு பண்றது வந்து தங்கத்துல தான். சைட்ல வந்து தங்கம் ஒவ்வொரு வருஷமும் எவ்வளவு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற டேட்டாவை நான் போட்டிருக்கேன். நீங்க பாத்தீங்கன்னா 2005ல இருந்து 2024 வரைக்கும் ஒரு சில வருஷத்துல 35, 27 அப்படி கொடுத்துருக்கு. ஒரு சில வருஷத்துல நெகட்டிவாவும் கொடுத்துருக்கு. தொடர்ந்து 3 வருஷம் 4.81ல இருந்து -8.34 வரைக்கும் கொடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி டைம் பீரியட்ல தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றதன் மூலமா கூட உங்களால ஒரு நல்ல லாபத்தை வந்து அடைய முடியாது. அதனால தங்கமே வந்து உங்களுக்கு சேஃப் முதலீடா அந்த 3 வருஷம் இருக்காது. அப்படிங்கும் போது நீங்க வேற எந்த முதலீட்டுல போய் முதலீடு பண்ணாலும் உங்களுக்கு வர லாபம் எவ்வளவு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஷூரா தெரியாது. ஆனா நீங்க ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க, அதோட வட்டி வந்து ஒரு 12% இருக்கு, இல்ல நீங்க வேற எங்கேயாவது வெளியே வாங்கி மாசம் 2%லாம் வட்டி கட்டுறீங்க அப்படின்னா அது வந்து பிக்ஸ்டு, நீங்க வந்து அதை கட்டியே ஆகணும். ஸோ அப்படிங்கிறப்ப அந்த வட்டி வந்து 24%, 36%, 12% பிக்ஸ்டா நீங்க வந்து கட்டியே ஆகணும். ஆனா நீங்க பண்ற முதலீட்டுல உங்களால வர ரிட்டர்னை வந்து ஷூரா சொல்ல முடியாது. அப்படிங்கிற காரணத்தினாலதான் கடனை அடைக்கிறது அப்படிங்கிறது நம்மளோட முதல் ப்ரையாரிட்டியா இருக்கணும். இந்த Networth கால்குலேஷன்லயே நாம கடனை அடைக்க அடைக்க நம்மளோட Networth வந்து ஏறிட்டே இருக்கும். ஏன்னா நெட்வொர்த்துங்கிறது சொத்துக்கள்ல இருந்து நம்மளோட கடனை கழிச்சா வர்றதுதான். அந்த Networth ஏறி ஏறி கடன் குறையும் போது இந்த லயபிலிட்டி Networth ரேஷியோல நியூமினேட்டர் வந்து ஏறிட்டு இருக்கும், டினாமினேட்டர் வந்து குறைஞ்சிட்டு இருக்கும். அப்படிங்கிறப்ப லைபிலிட்டி Networth ரேஷியோவும் வேகமா குறையும். ஸோ இந்த கடனை அடைக்கிறதன் மூலமா லைபிலிட்டி Networth ரேஷியோவை 1க்கு கீழே கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட முதல் எய்மா இருக்கணும். அது வரைக்கும் எதெல்லாம் முதலீடு செய்யலாம் அப்படிங்கிற ஆராய்ச்சியை விட எப்படி நமக்கு இருக்க கடனை அடைக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளோட ப்ரியாரிட்டியா இருக்கணும். ஸோ இந்த பேசிக் செக் தான் நீங்க முதலீடு பண்றதுக்கு முன்னாடி நாம எல்லாருமே பண்ண வேண்டியது. நமக்கு கடன் அதிகமா இருந்தா ஃபர்ஸ்ட் அதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்க. நாம அந்த liability Networth ratio calculate பண்ணிட்டு 1க்கு கீழே தான் இருக்கு அப்படிங்கிறப்ப நாம ஒரு குறிப்பிட்ட பணத்தை மாசம் மாசம் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பட்ஜெட் வீடியோல பார்த்திருந்தோம். 30% வந்து சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ நாம வந்து அந்த பணத்தை சும்மா சேமிச்சு நம்ம வீட்டுல வச்சுக்கலாமே, ஏன் வந்து நம்ம ஏதாவது ஒண்ணுல முதலீடு பண்ணணும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கு. First inflation. உலகம் ஃபுல்லா மக்கள் ஏதாவது ஒரு முதலீட்டு வகையில முதலீடு பண்றதுக்கான மிக முக்கிய காரணம் அந்த இன்ஃபிளேஷனை பீட் பண்றது அப்படிங்கிறது தான். அதாவது Tamil ல வந்து பணவீக்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த இன்ஃபிளேஷன்ங்கிறத சிம்பிளா எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, நம்ம கிட்ட இருக்க பணத்தோட மதிப்பு வந்து குறைஞ்சிட்டே வருது அப்படிங்கிறது தான் Inflation. அதை இன்னொரு விதமா சொல்லணும்னா, ஒரு குறிப்பிட்ட பொருள் இல்ல சேவை, நம்ம செலவு பண்ற ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயம் ஒரு வருஷத்துக்குள்ள இல்ல 10 வருஷத்துக்குள்ள எவ்வளோ விலை வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்றதுதான் வந்து Inflation. இது வந்து இந்தியால Inflation எப்படி இருக்கு அப்படிங்கிற கிராஃப் வந்து நான் இங்க போட்டிருக்கேன். இது வந்து மந்த் ஆன் மந்த் Inflation. 2015ல இருந்து 2025 வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த Inflation அதிகபட்சமா 7க்கு மேல இருந்திருக்கு. சம்டைம்ஸ் வந்து ரொம்ப கம்மி டைம்ல வந்து 2% அந்த மாதிரி இருந்திருக்கு. ஆனா இந்த இன்ஃபிளேஷன்ங்கிறது வந்து கோர் Inflation, அதாவது நம்ம சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி பேசிக் விஷயத்துக்கு விலை எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத வச்சு கவர்மெண்ட் பண்ற Inflation. நம்ம இந்த Inflation மட்டும் கணக்குல எடுத்துக்க முடியாது. எப்பவுமே இந்த பேசிக் கோர் Inflation கூடவே நாம மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எவ்வளவு இன்ஃபிளேட் ஆகுது, ஹையர் எஜுகேஷன் வந்து எவ்வளவு இன்ஃபிளேட் ஆகுது அப்படிங்கிறதையும் பாத்துக்கணும். ஏன்னா ஃபியூச்சர்ல இது ரெண்டுக்கும் தான் நமக்கு அதிகமான செலவாகும். மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இந்தியால 14% வரைக்கும் வருஷம் வருஷம் இன்ஃபிளேட் ஆகுது அப்படின்னு டேட்டா இருக்கு. அதே மாதிரி ஹையர் எஜுகேஷன் எக்ஸ்பென்சஸ் வந்து 8ல இருந்து படிப்பு சார்ந்து ஒரு சில படிப்புகள்ல 12% வரைக்கும் இன்ஃபிளேட் ஆகுது அப்படிங்கிற டேட்டாவும் இருக்கு. நான் வந்து இந்த லிங்க் வந்து செபில இருக்கிற ஆத்தரைஸ்டு லிங்க், இதுக்குள்ள போய் எப்படி வந்து இயர் Inflation போட்டு எப்படி வந்து 10 வருஷம் கழிச்சு நமக்கு வந்து எவ்வளவு செலவாகும் அதை கண்டுபிடிக்கலாங்கிறத வச்சு ஒரு ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன். அதை டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க அந்த ஷார்ட்ஸையும் பாருங்க. அதை நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன். ஸோ இந்த இன்ஃபிளேஷனை பீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து முதலீடே பண்ணணும். நம்ம எந்த வகையான முதலீடு செய்யணும், நம்ம வந்து கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணணுமா, இல்ல பேங்க்ல பிக்ஸ்ட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்ணணுமா, பாண்டு வாங்கணுமா, இல்ல ஸ்டாக்ஸ் வாங்கணுமா அப்படிங்கிறத முடிவு பண்றதும் நம்ம எவ்வளவு இன்ஃபிளேஷன்ல இருக்கோம், நம்மளோட தேவை வந்து எவ்வளவு இன்ஃபிளேட் ஆயிட்டு இருக்கு. இப்ப நம்ம ஹையர் எஜுகேஷனுக்கு சேவ் பண்றோம்னா அந்த 10% Inflation ரேட்டை வந்து நம்ம பீட் பண்ற மாதிரி Investment ல இன்வெஸ்ட் பண்ணும்போது தான் அது வந்து நமக்கு வந்து பலனளிக்கும். ஸோ இந்த Inflation ரேட்டு தான் நம்ம எதுல இன்வெஸ்ட் பண்ணுங்கிறதையும் முடிவு பண்ணுது, ஏன் இன்வெஸ்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்கும் காரணமா இருக்கு. அடுத்தது இன்னொரு காரணம் என்னன்னா, நாம ஒரு சொத்தை வாங்கணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல ஒரு பணத்தை சேமிச்சு அது ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணும் போதுதான் அதை ஒரு போர்ட்ஃபோலியோவை பில்ட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நம்ம சேர்த்த முடியும். அப்படி சேர்த்ததுக்கு அப்புறம் தான் ஹார்ட் அசட்டா அதை கன்வெர்ட் பண்ணி ஏதாவது ஒரு சொத்தை வந்து நம்ம வாங்க முடியும். ஸோ இந்த மாதிரி நம்ம சொத்தை வாங்கணும் அப்படிங்கிற நமக்கு ஒரு எய்ம் இருக்கு அப்படின்னா அதை போய் அட்டைன் பண்றதுக்காகவே நாம வந்து நம்மளோட பணத்தை ஏதாவது ஒரு நல்ல Investment ஆப்ஷன்ல வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அடுத்தது, இந்த மாதிரி எந்த காரணமும் இல்லாம இருந்தாலுமே நாம பணத்தை சேமிக்கிறதன் மூலமா நம்மளோட பொருளாதார சுதந்திரத்தை வந்து அடைய முடியும். இதை பத்தி சைக்காலஜி ஆஃப் மணி புக்ல என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத சாப்டர் 7 ஃப்ரீடம் அப்படிங்கிற டாபிக்ல நம்ம சேனல்லே வந்து ஆடியோ புக் போட்டிருக்கோம். அந்த புக்கோட ரிவ்யூவும் போட்டிருக்கோம். அந்த சாப்டர் போய் பாருங்க, உங்களுக்கு டீட்டெயிலா தெரியும். நான் சிம்பிளா சொல்லணும்னா நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாமளே டிசைட் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து சேவிங்ஸா இருக்கும்போது நம்ம இந்த வேலையை தான் பண்ணணும், இப்படிதான் பண்ணணும், இவ்வளவு ப்ரெஷர்ல பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம பிடிச்சவங்க கூட நம்ம பிடிச்ச ஸ்டைல்ல பிடிச்ச டைம்ல பண்ணலாம் அப்படிங்கிறத அட்டைன் பண்றது தான் வந்து பொருளாதார சுதந்திரம். நம்ம ரிட்டையர்மெண்ட் ஏஜுக்கு முன்னாடியாவது அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ்க்குள்ள நம்ம போய் அட்டைன் ஆகணும் அப்படின்னா நம்மளோட ஒர்க்கிங் பீரியட்லயே நம்ம பணத்தை சேமிச்சு முதலீடு பண்ணி ஒரு போர்ட்ஃபோலியோவை பில்ட் பண்றதன் மூலமா அதை வந்து கண்டிப்பா நம்மளால அடைய முடியும். ஸோ இதெல்லாம் தான் நாம ஏன் நம்ம பணத்தை வந்து முதலீடு செய்யணும் அப்படிங்கிறதுக்கான காரணங்கள். ஸோ இந்த வீடியோல வந்து யாரெல்லாம் முதலீடு செய்யலாம், அப்படி முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி எதெல்லாம் செக் பண்ணணும், அப்படி செக் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பணத்தை ஏன் நம்ம முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற காரணம் எல்லாத்தையுமே பார்த்தோம். அடுத்த வீடியோல நாம முதலீடு பண்றதுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு, அதுல ஒன்னொன்னோட பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன, யாருக்கு எந்த மாதிரியான முதலீடு வந்து செட் ஆகும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.